முதல் நாள் ஆட்டத்திலேயே 500 ரன்கள். ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக சற்று முன் இந்திய அணி படைத்த உலக சாதனை. கடந்த 3 டெஸ்ட் போட்டிகளுக்கும் சேர்த்து வைத்து மொத்தமாக சம்பவம் செய்த இந்தியா, ஆடி போன ஆஸ்திரேலியா அணி. அதாவது இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் விளையாடி வரும் பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடரில் இந்திய அணி தற்போது புதிய உலக சாதனை ஒன்றை நிகழ்த்தியுள்ளது. ஏற்கனவே இந்த இரு அணிகளுக்கு இடையே 3 டெஸ்ட் போட்டிகள் முடிவடைந்திருக்கிறது. ஆக இன்னும் 2 டெஸ்ட் போட்டிகள் மீதம் இருக்கிறது. ஏனென்றால் 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் 3 போட்டிகளில் இந்த இரு அணிகளும் ஏற்கனவே விளையாடி முடித்துவிட்டது. அதில் முதல் போட்டியில் இந்திய அணியும் இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற்றதை தொடர்ந்து மூன்றாவது போட்டியில் டிராவில் முடிவடைந்துவிட்டது. இதனால் இரு அணிகளும் தற்போது வரை 1-1 என்ற கணக்கில் இந்த தொடரில் சமநிலையில்தான் இருக்கிறது. ஆக இந்த இரு அணிகளுக்கு எதிராக அடுத்து நடக்க இருக்கும் நான்காவது டெஸ்ட் போட்டி என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த போட்டியாகும். ஏனென்றால் இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணி ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியை எளிதாக டிராவில் முடித்துவிடலாம். அப்படி டிராவில் முடித்துவிட்டால் 2-1 என்ற கணக்கில் இந்த தொடரையும் கைப்பற்றிவிடலாம். அதே போல இந்த தொடரை கைப்பற்றும் அணி கிட்டத்தட்ட டெஸ்ட் உலகக்கோப்பை ஃபைனலுக்கும் தகுதி பெற்றுவிடலாம். ஆகவே இத்தனை முடிவுகளும் அடுத்து நடக்க இருக்கும் இந்த ஒரு நான்காவது டெஸ்ட் போட்டியின் வெற்றி தோல்வியில்தான் இருக்கிறது. ஆகவேதான் அடுத்து நடக்க இருக்கும் இந்த நான்காவது டெஸ்ட் போட்டி என்பது இந்த இரு அணிகளுக்கும் ரொம்பவே முக்கியம். அதே சமயம் மூன்றாவது டெஸ்ட் போட்டி முடிவடைந்ததை தொடர்ந்து நம்ம தமிழக வீரர் அஸ்வின் ஓய்வு பெறுவதாகவும் அறிவித்துவிட்டு தொடரிலிருந்து வெளியேறிவிட்டார். இதனால் இவரின் இடத்திற்கு தற்போது இவருக்கு பதிலாக இந்த தொடரில் தொடர்ந்து விளையாடுவதற்கு நம்ம தமிழக வீரர் நடராஜனுக்கு வாய்ப்பு கொடுக்க உள்ளதாம் BCCI. மேலும் இந்த தொடரில் மட்டும் நடராஜன் என்ட்ரி கொடுத்துவிட்டால் நான்காவது மற்றும் ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் கண்டிப்பாக இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் கடந்த முறை ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஆஸ்திரேலியா மண்ணில் நடைபெற்ற தொடரில்தான் அறிமுக வீரராக களமிறங்கி இந்திய அணியின் நட்சத்திர பந்து வீச்சாளர்களை தாண்டி அந்த தொடர் முழுவதும் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார் நடராஜன். ஆக அதை கருத்தில் கொண்டு இந்த தொடரில் நடராஜனுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டால் கண்டிப்பாக இந்திய அணிக்கு அது பெரும் பாசிட்டிவாக அமைந்துவிடும். அதே சமயம் தற்போது இந்த நான்காவது டெஸ்ட் போட்டிக்கான வார்ம் அப் மேட்ச் ஒன்றும் நடைபெற்று வந்தது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய KL ராகுலும் யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் சொற்ப ரன்களில் விக்கெட்டை இழக்க, அதன் பிறகு வந்த சுப்மன் கில்லும் வெறும் 8 ரன்களில் அவுட்டாகி ஏமாற்றினார். அதற்கு பிறகு ஜோடி சேர்ந்த நம்ம Rohit Sharma வும் விராட் Kohli யும் சேர்ந்து ஆஸ்திரேலிய அணியின் பவுலர்களின் பந்து வீச்சை நாலாபுறமும் சிதறடித்தனர். ஆமாங்க, இந்த போட்டி தொடங்கி முதலில் அடுத்தடுத்து 3 விக்கெட்டுகள் விழுந்தபோது இந்திய அணி ரசிகர்கள் பெரும் ஏமாற்றத்திற்கு உள்ளானார்கள். இந்திய அணி இனி தேரவே தேராது என்ற முடிவுக்கே வந்துவிட்டனர். அப்போது திடீரென Rohit Sharma வும் விராட் Kohli யும் இவர்களது பழைய ஃபார்முக்கு திரும்பி அதிரடியில் மிரட்டியிருந்தனர். அதுவும் இந்த போட்டியின் முதல் நாள் ஆட்டத்திலேயே இந்திய அணி 500 ரன்களை கடந்துவிட்டது. வழக்கமாக டெஸ்ட் போட்டிகளில் ஒரு நாளில் அதிகபட்சமாக 300 முதல் 350 ரன்கள் அடிப்பதே கடினமான ஒன்று. ஆக அப்படி இருக்கும்போது இந்திய அணி முதல் நாள் ஆட்டத்திலேயே 500 ரன்களை கடந்திருப்பது என்பது இந்திய அணிக்கு தற்போது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த சம்பவமாகவும் பார்க்கப்படுகிறது. அதற்கு காரணம் இந்திய அணி சமீப காலமாக அவுட் ஆஃப் ஃபார்மில் தான் இருந்து வருகிறது. இப்போது இந்திய அணியின் இந்த அதிரடி இன்னிங்ஸ் என்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பாசிட்டிவ் இன்டென்டை கொடுத்திருக்கும். இதனால் கண்டிப்பாக இந்த வார்ம் அப் டெஸ்டில் இந்திய அணி வெற்றி பெறுவது கிட்டத்தட்ட உறுதி என்றாலும், இதே போல அடுத்து தொடங்க இருக்கும் நான்காவது டெஸ்ட் போட்டியிலும் இந்திய அணி சிறப்பாக விளையாடுவதற்கு இவர்களின் இந்த இன்னிங்ஸ் என்பது இந்திய அணிக்கு சிறந்த கம்பேக்காகவும் அமையும். சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இந்த மிரட்டலான பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.